வணக்கம், நான் டாக்டர் முத்துக்குமரன், கன் consultant orthopaedic surgeon, Sri Ramakrishna hospital, கோயம்புத்தூர்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். எலும்பு பிரச்சனைகள் வருவதற்கான முக்கியமான காரணங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க. உடல் பருமன், ஒபிசிட்டி, லேக் ஆஃப் எக்ஸசைஸ், உடற்பயிற்சியின்மை, அப்புறம் வந்து ஆஸ்டியோபோரோசிஸ்ன்னு சொல்லுவோம், அதாவது போன் எலும்பு புரை, இது மாதிரி பிரச்சனைகள் வருவது தான் முக்கியமான காரணங்களா இருக்கு. இப்போ என்ன பிரச்சனைனால மு- முட்டி வலி அதில் வர்றதுக்கான உண்மையான காரணத்தை கண்டுபிடிச்சு அதுக்கான ட்ரீட்மெண்ட்டை கரெக்டாக பண்ணால் ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்கள் பிரச்சனையை சரி பண்ண முடியும். எல்லா பிரச்சனைகளுக்கும் அறுவை சிகிச்சை மட்டுமே வந்து தீர்வு கிடையாதுங்க. ஒரு சில பிரச்சனைகள் மருந்து மாத்திரைகள் மூலமா சரி பண்ண முடியும். இன்னொரு சில பிரச்சனைகள் வந்து உடற்பயிற்சி மூலமாகவும் சரி பண்ண முடியும். எலும்பு சம்பந்தப்பட்டமான பிரச்சனைகள், அதற்கான சந்தேகங்கள் உங்களுக்கு ஏதாவது இருந்தால் அதை தீர்த்து வைக்கிறதுக்காக ராமகிருஷ்ண மருத்துவமனையிலிருந்து ஒரு மெகா கேம்ப் நடத்த இருக்கிறோம். இந்த மாபெரும் இலவச மருத்துவ முகாம் ஜூன் முப்பதாம் தேதி காலை ஒன்பது மணி முதல் மாலை நான்கு மணி வரை தேவாங்கர் திருமண மண்டபத்தில் நடைபெற இருக்கிறது. உங்களுக்கான சிறந்த மருத்துவ ஆலோசனை வழங்க உங்களுக்காகவே உங்கள் இடத்திற்கு நேரடியாக நாங்கள் வருகிறோம். இந்த வாய்ப்பை அனைவரும் பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.